சிநேகிதனே, அத்தியாயம் 7. உண்மைதான் சரண், நீ சொன்ன மாதிரியே நான் சுயநலவாதிதான். என்னோட கண்ணீரை எனக்குள்ளேயே மறைச்சுக்கிட்டு உன்னோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சேன் பாரு, நான் சுயநலவாதிதான். என்னோட காதலை எனக்குள்ளேயே புதைச்சிக்கிட்டு என்னை நீ வெறுத்தாலும் பரவாயில்லைன்னு உன்னோட வாழ்க்கையை மட்டுமே நினைச்சு உன்னை விட்டுட்டு போன நான் நீ சொல்ற மாதிரியே மிகப்பெரிய சுயநலவாதிதான் சரண். உன்னோட நினைவுகளை மறக்கவும் முடியாம உங்ககிட்ட என்னோட காதலை சொல்லவும் முடியாம இந்த 4 வருஷமா எனக்குள்ளேயே நான் செத்துக்கிட்டு இருந்தேனே, என்னை விடவா பெரிய சுயநலவாதி இந்த உலகத்தில் இருக்க முடியும்? அப்புறம் இன்னொன்னும் சொன்னியே, முகமூடி அணிஞ்சு ஏமாத்திட்டு இருக்கேன்னு, அதுவும் கரெக்ட் தான் சரண். எங்கே என்னோட காதலை உங்ககிட்ட சொல்லி அதனால உன்னோட வாழ்க்கையில் இருக்கிற சந்தோஷத்தை நானே குழி தோண்டி புதைச்சிடுவேனோன்னு பயந்து என்னை நானே ஏமாத்திக்கிட்டேனே, நான் முகமூடி அணிஞ்ச நாடகக்காரியே தான். இவ்வளவு ஏன், இத்தனை நேரமும் நீ சொன்ன எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இன்னும் உன் மேலே வச்ச காதல் கொஞ்சம் கூட குறையாம உன் முன்னாடி நின்றுட்டு இருக்கேனே, என்னை விடவா ஒரு நடிகை இருக்க முடியும் இல்லையா சரண்? இப்போ உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமே, நீ சொன்ன மாதிரியே எல்லாத்தையும் நான் ஒத்துக்கிட்டேன். இப்போ உனக்கு ஹாப்பி தானே சரண்? அவன் எதுவுமே பேசவில்லை. என்னிடமிருந்து அவன் கைகளை பிரித்து சற்று இடைவேளை விட்டு விலகி நின்றான். ஆனால் அவனது பார்வையில் ஏதோ வித்தியாசத்தை என்னால் உணர முடிந்தது. உன்னை காதலிச்சேன் சரண், உன்னை மட்டுமே காதலிச்சேன். என்னோட நிலைமைக்கு இந்த காதல் கல்யாணமெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு தெரிஞ்சும் உன்னை நான் காதலிச்சேன். அதுதான் நான் பண்ணின மிகப்பெரிய தப்பு. யாருமே இல்லாம அனாதரவா வளர்ந்த எனக்கு நான் வளர்ந்த அனாதை இல்லம் எல்லாமே கொடுத்துச்சு. ஆனால் நான் எதிர்பார்த்த அன்பையும் காதலையும் உன்னால மட்டும்தான் கொடுக்க முடிஞ்சது சரண். உன்னோட நான் இருந்த அந்த 5 வருஷம்தான் என் வாழ்க்கையோட அழகான தருணங்கள். அதுக்கு முன்னமும் சரி இப்பையும் சரி கண்ணீர் மட்டும்தான் என்னோட வாழ்க்கையில். அன்னைக்கு உன்னோட காதலை நான் நிராகரிச்சுட்டு போனப்ப கூட எனக்கு இவ்வளவு வலிக்கல சரண். ஏன்னா உன்னோட வாழ்க்கை இதனால நல்லா இருக்கும்னு நினைச்சேன். அந்த நினைப்பே எனக்கு ஆறுதலாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வலிக்குது சரண், ரொம்ப வலிக்குது. என்னை நல்லா புரிஞ்சுக்கிட்ட நீ கூட என்னை புரிஞ்சுக்கலைன்னா வேற யாருடா என்னை புரிஞ்சுக்குவாங்க? என்னை எவ்வளவு கேவலமாக பேச முடியுமோ அவ்வளவு கேவலமாக பேசிட்டில்ல சரண். ஏன்டா இப்படியெல்லாம் பேசுன? என்னால் இப்போ கூட நம்ப முடியல இந்த வார்த்தைகள் எல்லாம் உன்னோட வாயிலிருந்து வந்திருக்குன்னு. இதுக்கு நீ என்னை ஒரே அடியாக சாகடிச்சிருக்கலாமே சரண், ஏன்டா இப்படி பண்ண என்று அவன் சட்டையை பிடித்து உலுக்கியவாறே அவன் மார்பில் சாய்ந்து அழத் துவங்கினேன். அவன் என்னை விலக்கவும் முயற்சிக்கவில்லை, ஆறுதல் படுத்தவும் முயலவில்லை. அதே இடத்தில் அசையாமல் அப்படியே நின்றான். அவனது உடலும் முகமும் இறுகி போயிருந்தது.
என்னால் எனது அழுகையை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவே இல்லை. இத்தனை வருடங்களாக எனக்குள் புதைந்து கிடந்த வலிகள் அனைத்தும் அழுகையாய் வெடித்து சிதறிக் கொண்டு வந்தது. அழுகையை நிறுத்தி அவனிடமிருந்து விலகி நிற்குமாறு என் மூளை என்னை எச்சரித்தாலும் மனம் அவனிடமே சரணடைந்து கொள்ள தவியாய் தவித்துக் கொண்டிருந்தது. என்னை அவனிடமிருந்து விலக்கி நிறுத்த முடியாமல் நான் தவித்துக் கொண்டிருந்த அந்த நேரத்தில் அவனுக்கு வந்த தொலைபேசி அழைப்பு என்னை அதிர்ச்சியோடு அவனிடமிருந்து விலகிடச் செய்தது. அந்த தொலைபேசி அழைப்பு வந்தபோது கூட அவன் என்னை விலக்கவில்லை. அப்படியே நின்றவாறே அழைப்பினை எடுத்து பேச ஆரம்பித்தான். ஹலோ, சொல்லுங்கம்மா. எங்கடா இருக்க? சீக்கிரமா வா. ஆறுக்குட்டி நீ ஊட்டி விட்டாதான் சாப்பிடுவான்னு உனக்கு தெரியும்ல? தெரிஞ்சும் கரெக்ட் டைமுக்கு வராமல் அப்படி என்னடா வேலை? சாரிம்மா, இதோ 10 நிமிஷத்தில் வந்துடுறேன். நீங்கள் ஃபோனை ஸ்பீக்கரில் போட்டு ஆறுக்குட்டி கிட்ட கொடுங்க. அந்த ஆறுக்குட்டி யார் என்று எனக்கு தெரியவில்லை. மறுபுறத்தில் என்ன பேசினார்கள் என்பதையும் நான் அறியவில்லை. ஆனால் அவன் கதைத்து முடிக்கும் வரை அவன் முகத்தில் இருந்த பிரகாசம் மட்டும் மறையவில்லை. அப்பா. ஆறுக்குட்டி, அப்பா இன்னைக்கு வர கொஞ்சம் லேட் ஆகும்டா. என் பொண்ணு ரொம்ப குட் கேர்ள்ல, பாட்டி தர்றதை அடம்பிடிக்காம சாப்பிடுவாளாம். அவன் ஃபோனை எடுத்து காதில் வைத்த போதே அவனிடமிருந்து ஓரளவு விலகி என் அழுகையை கட்டுப்படுத்த முயன்று கொண்டிருந்த நான் அப்பா என்ற வார்த்தையை கேட்டதும் அவனிடமிருந்து ஒரே அடியாக விலகி நின்று கொண்டேன். என் கண்ணீர் மொத்தமும் எனக்குள்ளேயே உறைந்து கொண்டது. சரிப்பா, நான் குட் கேர்ளாக சாப்பிட்டா நீங்கள் இன்னைக்கு இரவு எனக்கு கதை சொல்லுவீங்களா? என்னோட ஆறுக்குட்டிக்கு சொல்லாமலா? குட் கேர்ளாக சாப்பிட்டுட்டு தூங்கினா அப்பா இன்னைக்கு நைட் ஆறுக்குட்டிக்கு நிறைய கதை சொல்வேனாம். ஓகேயா? ஓகேப்பா. சரிடா, பாட்டிக்கிட்ட ஃபோனை கொடுங்க. அம்மா, நீங்கள் ஆறுக்குட்டிக்கு சாப்பாட்டை கொடுத்து கொஞ்ச நேரத்தில் தூங்க வைங்க. நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன். சரிப்பா. கதைத்து முடித்தவனின் முகம் மீண்டும் பழையது போலவே இறுகி கொண்டது. வார்த்தைகள் வெளிவர முடியாமல் சிக்கிக்கொள்ள பாதி வார்த்தைகளை எனக்குள்ளேயே முழுங்கிக் கொண்டு ஒரு வழியாக அவனிடம் அதை கேட்டுவிட்டேன். ஆறுக்குட்டி யாரு? நான் கேட்டதும் நன்றாக திரும்பி என்னை நோக்கியவன், கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுமா? ம். ஆறு, ஆதிரா என்னோட பொண்ணு.